Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் பேர் வந்து வாழைப்பூ புளிக்குழம்பு. இதை வாழைப்பூ புளிக்குழம்புன்னு சொல்லலாம், சைவ மீன் குழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தாளிப்புக்கு கருவேப்பிலை, ஒரு துண்டு புளி, கடுகு சிறிதளவு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 10 சின்ன வெங்காயம் உரித்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மண் சட்டியில் அந்த 2 ஸ்பூன் எண்ணெயை நல்லெண்ணெயை ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சட்டி காயட்டும். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு பொரியட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை போட்டலாம். அடுத்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த வாழைப்பூவை நம்ம என்ன பண்ணணும்னா, எடுத்து இதில் ஒரு கல்லன் மாதிரி ஒன்று இருக்கும், நரம்பு மாதிரி, அதை மட்டும் எடுத்துட்டு கீழே ஒரு சின்னதாக ஒரு துண்டு இருக்கும், அதையும் எடுத்துட்டு இந்த மாதிரி ஆஞ்சி வச்சுருக்கேன். வாழைப்பூவை ஃபுல்லாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு நரம்பு மாதிரி இதையும் கீழே ஒரு சின்ன துண்டு இதை மட்டும் எடுத்துடணும். எடுத்துட்டு எல்லா வாழைப்பூவையும் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே இந்த வாழைப்பூவை நம்ம உள்ளே போட போகிறோம். வாழைப்பூ நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கணும் வாழைப்பூ. வாழைப்பூ நல்லா வதங்கிடுச்சு. 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஒன்றொன்னா நம்ம சேர்த்துடலாம். ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து வதக்கிட்டு 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு 3 நிமிஷம் கிண்டலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு. கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இந்த காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு தட்டு போட்டு மூடுறதுனால கொஞ்சம் வத்திரும், நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். தட்டை போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் வேக விடலாம். வாழைப்பூ குழம்பு ரெடி. இந்த வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்துமா. வாரத்துக்கு ஒரு நாள் வாழைப்பூ சேர்த்துக்கிட்டே வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நீங்களும்
இந்த வாழைப்பூ குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.